மேற்கு ஐரோப்பாவின் நடுவே ரைன் நதி பாய்ந்து செல்லும் பாதைய பசுமையான ரிப்பன் போல ரைன் பள்ளத்தாக்கு அமைந்துள்ளது. இந்த உயரமான பகுதிகளில் மன்னர்களும் வீரர்களும் ஆட்சி செய்த காலத்தின் எச்சங்களான அரண்மனைகள் உள்ளன. ரைன் நதிதான் இந்த பள்ளத்தாக்கின் உயிர்நாடி, நிலப்பரப்பையும் அதன் மக்களையும் வடிவமைத்த ஒரு நிலையான சக்தி. பல நூற்றாண்டுகளா ஐரோப்பாவின் உட்பகுதியை வட கடலுடன் இணைக்கும் ஒரு முக்கிய வர்த்தக பாதையா இந்த நதி இருந்து வருகிறது. வளைந்து நெளிந்து செல்லும் மலைகள் மற்றும் அற்புதமான பாறைகள் நிறைந்த நிலப்பரப்பின் வழியா நதி பாய்கிறது. திராட்சை தோட்டங்கள், கிராமங்கள் மற்றும் பழமையான காடுகள் நிறைந்த கரைகளை கொண்டது. இடைக்கால அரண்மனைகள் வழியாக சுற்றித் திரிந்து உலக புகழ்பெற்ற ஒயின்களை சுவைத்து நதியின் அழகில் தொலைந்து போகக்கூடிய ஒரு இடம் இது. ரெயின் பள்ளத்தாக்கின் அரண்மனைகள் வெறும் அழகான இடிபாடுகள் மட்டுமல்ல, அவை கொந்தளிப்பான கடந்த காலத்திற்கான உறுதியான இணைப்புகள். ஒவ்வொரு கல்லும் அதிகாரம், சூழ்ச்சி மற்றும் மோதல்களின் கதைகளை கிசிஸ்கின்றன. பல நூற்றாண்டுகளா கட்டப்பட்ட இந்த கோட்டைகள் பேரரசுகளின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியையும் இந்த முக்கியமான நீர்வழியை கட்டுப்படுத்துவதற்கான தொடர்ச்சியான போராட்டத்தையும் கண்டுள்ளன. இடைக்காலத்தில் ரெயின் பள்ளத்தாக்கு சக்தி வாய்ந்த பிரபுக்களின் பகுதியாக இருந்தது. ஒவ்வொன்றும் ஒரு வலிமையான கோட்டையில இருந்து ஆட்சி செய்யப்பட்டது. இன்று இந்த அரண்மனைகள் பல பாதுகாக்கப்பட்ட நிலையில உள்ளன. சில அவற்றின் பழைய மகிமைக்கு மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. மற்றவை கொடிகளா மூடப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட இடிபாடுகளா உள்ள. ரெயின் பள்ளத்தாக்கின் செங்குத்தான் சூரிய ஒளியால் நிரம்பிய சரிவுகள் உலகின் சிறந்த ஒயின்கள சிலவற்றின் மூலமாகும். ரோமானிய காலத்திலிருந்தே இங்கு திராட்சை வளர்ப்பு நடைமுறையில் உள்ளது. அதன் சிக்கலான தன்மை மற்றும் நேர்த்திக்காக புகழ்பெற்ற ஒயின்களை உற்பத்தி செய்கிறது. இந்த பிராந்தியத்தின் தனித்துவமான நிலப்பரப்பு, காலநிலை, மண் மற்றும் புவியியல் ஆகியவற்றின் கலவையானது அதன் ஒயின்களின் தன்மையை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. செங்குத்தான் தெற்கு நோக்கிய சரிவுகள் சூரிய ஒளியை அதிகப்படுத்துகின்றன. குளிர்ந்த காலநிலை மெதுவா பழுக்க வைக்கிறது. இதன் விளைவா திராட்சைகள் அதிக சுவைகள் மற்றும் சீரான அமிலத்தன்மையுடன் இருக்கும். இன்று ரெயின் பள்ளத்தாக்கு அதன் ரைஸ்லிங் ஒயின்களுக்கு புகழ்றது. அதன் மிருதுவான அமிலத்தன்மை, மலர் நறுமணம் மற்றும் சிக்கலான தாது குறிப்புகளுக்கு மதிப்புமிக்கது. இந்த பிராந்தியம் பல்வேறு விதமான பிய ஒயின்களையும் உற்பத்தி செய்கிறது. ஒவ்வொன்றும் அதன் திராட்சை தோட்டத்தின் தனித்துவமான நிலப்பரப்பை வெளிப்படுத்துகிறது.
ரெயின் பள்ளத்தாக்கின் வசீகரம் காலத்தால் அழியாதது. உலகின் அனைத்து மூலைகளிலிருந்தும் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. வரலாறும் இயற்கையும் ஒன்றிணைந்த இடம் இது. கலாச்சார புதையல்கள் மற்றும் அழகிய சிறப்புகளின் கலவையை வழங்குகிறது. இந்த பகுதியின் விதிவிலக்கான கலாச்சார மற்றும் இயற்கை முக்கியத்துவத்தை அங்கீகரித்து யுனெஸ்கோ டூ தௌசண்ட் டூவில் ரெயின் பள்ளத்தாக்கின் மேல் நடுப்பகுதியை உலக பாரம்பரிய தலமா அறிவித்தது. நதி பயணங்கள் இந்த பகுதியின் அழகை அனுபவிக்க ஒரு அமைதியான வழியை வழங்குகிறது. கண்கவர் அரண்மனைகள், அழகான கிராமங்கள் மற்றும் பசுமையான திராட்சை தோட்டங்கள் வழியா சறுக்கி செல்கிறது. நடைபயணம் மற்றும் சைக்கிள் ஓட்டுதல் பாதைகள் மலைகள் வழியா செல்கின்றன. நதியின் சுற்றுப்புறங்களின் அற்புதமான காட்சிகளை வழங்குகிறது. உள்ளூர் திருவிழாக்கள் இந்த பகுதியின் வளமான கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டாடுகின்றன. இசை, நடனம் மற்றும் நிறைய ஒளி நிரம்புகின்றன.